கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக நம்முடைய இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். சாலமோன் ஞானி அவர்கள் சோம்பேறி மனிதனை குறித்து, சுறுசுறுப்புள்ள மனிதனை குறித்து ஒரு வாசகத்தை குறிப்பிடுகிறார். சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், தரித்திரனாவான். அவன் வாழ்க்கையில முன்னேற முடியாது, வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற முடியாது. சுறுசுறுப்புடன் செயல்படுகிற மனிதன் அவன் ஐஸ்வர்யத்தை பெற முடியும், செல்வத்தை அவனால் உண்டாக்க முடியும் என்பதை பதிவு செய்கிறார். திருமறையில சோம்பேறிகளை ஆசீர்வதித்ததாக ஆண்டவர் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு பணியை, ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிற மனிதர்களை தான் ஆண்டவர் உயர்த்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். குறிப்பாக தாவீது அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த அவனை ஒரு ராஜாவாக உயர்த்துகிறார். அதுபோல ஒரு மனிதன் ஏதாவது ஒரு காரியத்தை உண்மையும் உத்தமமாக, அதுவும் சுறுசுறுப்புடன் செயல்க செயல்படுகின்ற போது அவன் வாழ்க்கையிலே உயர்த்தப்படுவான், வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெறுவான், செல்வத்தை பெறுவான் என்பதை தான் இந்த வாசகம் நிறைவேற்றுகிறது. வாசகம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவரை தேடுவதிலே சுறுசுறுப்பு, கொடுக்கப்பட்ட பணியிலே சுறுசுறுப்பு, குடும்ப காரியங்களை செய்கின்ற போது சுறுசுறுப்பு, எல்லாமே நேரத்தோடு தாமதம் செய்யாமல் அந்தந்த நாட்களில் அந்தந்த கடமையை பணிகளை செய்து முடிப்பது எதிர்காலத்துக்கு நமது நல்லது, நமக்கும் நல்லது, நம்முடைய சரீரத்துக்கும் நல்லது. ஆனால் இப்படிப்பட்ட சுறுசுறுப்புள்ள மனிதர்களாக இந்த சுதந்திர தினத்தன்று இந்த செய்தியை நாம் பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.